அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 3. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது தான், மாம்சமோ பலவீனமுள்ளது. மத்தேயு 26வது அதிகாரம் 41வது வசனம். சிலர் விழிப்புள்ளவர்களாயிராமல் ஜெபிப்பதுண்டு. சிலர் விழித்திருந்தும் ஜெபியாமலிருந்து தவறு செய்வதுண்டு. நம் இரட்சகர் இவை இரண்டையும் ஒன்றுபடுத்தி ஜெபம் செய்யும் முறையை இங்கே உணர்த்துகிறார். நாம் விழிப்புள்ளவர்களாயிருந்து உலகத்திற்கும் மாம்ச இச்சைகளுக்கும் நம்மை காத்து கொள்ள வேண்டும். விழிப்புள்ளவர்களாக தீர்க்க தரிசன நிறைவேறுதல்களையும் நம் இரட்சகரின் பிரசன்னத்தையும் புதிய பூமியின் மாற்றங்களையும் குறித்தும் அறிய வேண்டும். இவ்விதம் விழிப்புள்ளவர்களாக இருந்து இடைவிடாமல் ஜெபிக்கவும் வேண்டும். இதன் மூலம் நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் அன்பும் நற்குணங்களும் வலுப்பெறும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக சேர்ந்தும் குடும்பங்களிலும் தனிப்பட்ட ஜெபத்திலும் விழிப்புள்ளவர்களாக ஜெபிக்க வேண்டும். ரீபிரிண்ட் 2775.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வையில மத்தேயு 26.41ல இருக்கிற ஒரு முக்கியமான கட்டளைய பார்க்க போறோம்.
ஆமா.
சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனம் உள்ளது. இதுல நம்ம கிட்ட இருக்கிற ரீபிரிண்ட் 2775ங்கிற மூலம் இந்த விழித்திருக்கிறதுக்கும் ஜெபம் பண்றதுக்கும் நடுவுல சரியான சமநிலை எப்படி கொண்டு வருதுன்னு சொல்லுது.
சரி.
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் இல்ல? ரெண்டையும் எப்படி கரெக்டா செய்யறது?
ஆமா, அது கரெக்ட் கேள்விதான். அந்த சோர்ஸ் படி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பேலன்ஸை மிஸ் பண்றாங்க. அதுதான் முதல் பாயிண்ட்.
ஓ, அப்படியா?
சிலர் உலகத்துல என்ன நடக்குது, என்ன ஆபத்து வருதுன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அதாவது விழித்திருப்பாங்க, ஆனா ஜெபிக்க மறந்துருவாங்க.
இன்னும் சிலர் ஒரே ஜெபம்தான், ஆனா சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்கவே மாட்டாங்க. அதாவது விழித்திருக்க மாட்டாங்க.
சரி சரி.
இந்த ரெண்டுமே போதாதுன்னு அந்த மூலம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ ஒன்னொன்னும் தனித்தனியா ஏன் பத்தாதுன்னு அது விளக்குதா? இப்போ ஒருத்தர் கவனமா இருக்காரு, ஆனா ஜெபிக்கலன்னா என்ன பிரச்சனை வரும்?
அந்த மூலம் சொல்ற மாதிரி ஜெபம் இல்லாம நீங்க சும்மா விழிச்சிருந்தீங்கன்னா சீக்கிரம் சோர்வாயிடுவீங்க.
ஓ.
இல்லனா உங்க சொந்த பலத்தையே நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. ஆபத்தெல்லாம் தெரியும், ஆனா அதை சமாளிக்க தேவ பலமும் ஞானமும் இல்லாம போயிடும்.
புரியுது.
அது மட்டும் இல்ல, தேவையில்லாத கவலை, பயம் எல்லாம் வந்துடும். கடவுள் கூட கனெக்ஷன் இல்லாம மனுஷனோட பார்வை மட்டும் பத்தாது, குறிப்பா ஆவிக்குரிய சோதனை நேரத்துல.
சரி.
அப்போ அடுத்த பக்கம் ஒருத்தர் விடாம ஜெபம் பண்ணிட்டே இருக்காரு, ஆனா உலகத்துல என்ன நடக்குது, ஆபத்து என்ன, இல்ல கடவுளோட கிரியை எப்படி நடக்குதுன்னு கவனிக்கல, அதாவது விழிச்சிருக்கல. அப்போ என்ன ஆகும்? அங்கேயும் பிரச்சனை தான். நீங்க ஜெபிக்கலாம், ஆனா எதுக்காக ஜெபிக்கிறோம், என்ன சூழல்ல ஜெபிக்கிறோம்னு ஒரு தெளிவு இல்லாம போயிடும். அந்த சோர்ஸ் சொல்ற மாதிரி பிசாசோட தந்திரம், உலகத்தோட கவர்ச்சி, நம்ம மாம்சத்தோட பலவீனம், இதையெல்லாம் நீங்க கவனிக்காம விட்டுட்டா ஜெபம் பண்ணிட்டே கூட சோதனையில விழ சான்ஸ் இருக்கு.
அட ஆமா.
அப்புறம் கடவுள் உங்க ஜெபத்துக்கு எப்படி பதில் தராரு, உலகத்துல என்ன அடையாளம் காட்டுறாருன்னு கவனிக்காம போயிடலாம். ஜெபம்னா கண்ணை மூடிட்டு உலகத்தை மறக்கறது இல்ல.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த ரெண்டு தப்பான வழிகளையும் விட்டுட்டு பாதுகாப்பான வழிங்கிறது நம்ம ஆண்டவர் சொன்ன மாதிரி ரெண்டையும் சேர்க்கறது தான்.
கரெக்ட்.
இந்த விழித்திருத்தல் அப்படின்னா என்னன்னு அந்த மூளை இன்னும் கொஞ்சம் சொல்லுதா? எதுக்கெல்லாம் நாம விழித்திருக்கணும்?
ஆமா, அதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி ஆபத்துகளுக்கு எதிராக விழித்திருக்கிறது.
அதாவது?
அதாவது உலகம், மாம்சம், பிசாசு இவங்களோட தந்திரம், தப்பான போதனை, ஒழுக்கம் கெடுறது, இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சு எச்சரிக்கையா இருக்கிறது. ஆனா இது மட்டும் இல்ல.
அப்போ இன்னொன்னு என்ன?
இன்னொன்னு பாசிட்டிவான விஷயங்களுக்கும் விழித்திருக்கிறது.
ஓ, அது எப்படி?
அதாவது கடவுளோட வார்த்தையில இருக்கிற வாக்குத்தத்தம், அது நிறைவேறதுக்கான அடையாளம், அவரோட பிரசன்னம் தெரிகிறது, உலகத்துல அவர் செய்யற காரியம், வரப்போற பெரிய மாற்றத்தோட அறிகுறி, இது எல்லாத்தையும் கவனிக்கணும். உங்க விசுவாசம், நம்பிக்கை, பக்தி, அன்பு இதெல்லாம் எதெல்லாம் பலப்படுத்துதோ அதுக்காகவும் நீங்க விழித்திருக்கணும். ஆபத்தை மட்டும் பாக்குறது இல்ல, ஆசீர்வாதத்தையும் வாய்ப்பையும் பாக்குறது.
இது ரொம்ப முழுமையான பார்வையா இருக்கு. ஆபத்தையும் கவனிக்கணும், அதே சமயம் நல்லதையும் கவனிக்கணும். சரி, இந்த விழிப்புணர்வோட ஜெபத்தை பத்தி அந்த மூலம் என்ன சொல்லுது? அதை எப்படி பண்ணணும்?
அப்படி விழித்திருக்கும் போதே விடாம ஜெபிக்கணும்னு அந்த மூலம் அழுத்தி சொல்லுது. இது எப்பவாச்சும் செய்யறதில்ல.
ஆமா.
ஒரு தொடர்ச்சியான பழக்கமா இருக்கணும். கடவுளோட மக்களா ஒன்னா கூடி ஜெபிக்கிறது, வீட்ல குடும்பமா ஜெபிக்கிறது, தனியா ரகசியமா ஜெபிக்கிறது, இப்படி எல்லா லெவல்லையும் ஜெபம் இருக்கணும்.
சரி.
இந்த ஜெபந்தான் நாம விழித்திருந்து கவனிக்கிற விஷயங்களுக்கு சரியா பதில் சொல்லவும் தேவையான பலத்தை பெறவும் உதவும்.
அப்போ விழித்திருக்கிறது ஜபத்துக்கு கண்டென்ட் கொடுக்குது, ஜபம் வந்து விழித்திருக்கிறதுக்கு பலத்தையும் ஞானத்தையும் கொடுக்குது. ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தது.
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க. ரீபிரிண்ட் 11/17/2075ல சொல்ற மாதிரி இந்த இணைப்பு தான் ரொம்ப முக்கியம்.
ஏன்?
ஏன்னா வசனம் சொல்லுதில்ல, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளதுன்னு.
ஆமா.
அந்த பலவீனமான மாம்சத்தை ஜெயிக்கவும் சோதனையை தவிர்க்கவும் விழித்திருப்பதும் ஜெபிப்பதும் சேர்ந்தே தான் வேலை செய்யணும். ஒண்ணு மட்டும் பத்தாது.
சரிதான்.
இதுதான் ஒரே பாதுகாப்பு வழி அப்படின்னு அந்த மூலம் உறுதியா சொல்லுது.
இது நிஜமாவே நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ நேயர்களுக்கான கடைசி சிந்தனை இதுதான். இந்த மூலத்துல சொன்ன மாதிரி விழித்திருப்பதையும் ஜெபிக்கிறதையும் ஒன்னா சேர்க்கிறது வெறும் சோதனையை தவிர்க்கிறது மட்டும் இல்லாம உங்க டெய்லி லைஃப் அவுட்லுக்கையும் உங்க ப்ரையாரிட்டிஸையும் எப்படி மாத்தலாம், ஆபத்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் ஒரே நேரத்துல கவனிச்சு அதே நேரம் கடவுளோட தொடர்பை விடாம வச்சுக்கிறது, உங்க முடிவுகளையும் செயல்களையும் எப்படி இன்னும் ஆழமாக்கும்னு யோசிச்சு பாருங்க.